அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்த நபரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி சென்னை, மதுரை மற்றும் திருச்சி நீதிமன்றங்களில் நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறை புகார் கொடுத்திருக்காங்க. கூடுதலாக நாம் தமிழர் கட்சியுடைய மாநில இளைஞர் பாசறை பொறுப்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் சென்னை மாநகர ஆணையரை சந்தித்து அண்ணன் சீமான் அவர்கள் மீது கொலை மிரட்டல் கொடுத்த அந்த நபரை உடனடியாக கைது செய்யணும்னு சொல்லி அழுத்தம் கொடுத்திருக்காங்க. யார் இந்த நபர், இவருடைய பின்னணி என்ன, எதற்காக நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானுக்கு கொலை மிரட்டல் கொடுத்தாரு, காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்க தயங்குகிறது அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
விரைவில் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு போட்டி நிலவும். நாம் தமிழர் கட்சி தலைமை அலுவலகத்திற்கு இரங்கல் செய்தி அதிவிரைவில் வரும். அனைத்து கட்சி தலைவர்களும் இரங்கல் தெரிவிப்பார்கள். நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் பொறுப்பாளர்களும் தெலுங்கு பேசக்கூடிய மக்களை பொதுத்தளத்தில் தவறாக பதிவிடுவதை நிறுத்த வேண்டும். அதையும் மீறி தவறான பதிவிட்டால் அதற்கு முழு பொறுப்பு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கே. அதன் விளைவு மரணம். சீமானின் தலை விரைவில் துண்டாக்கப்படும். யார் இது? நாயக்கர் ரெட்டியார் செட்டியார் சீறி வரும் சிங்கங்கள். ஓஹோ, நாயக்கர் செட்டியார் ரெட்டியார் சீறி வரும் சிங்கங்கள், வீர வடுகன் சந்தோஷ் அப்படின்னு சொல்லி ஒரு சமூக வலைதள பக்கம். இந்த பக்கத்தில் இப்படி ஒரு பதிவை அந்த நபர் போட்டிருக்கார். ஒரு 5-6 கத்தி, அந்த கத்தியை போட்டு சீமானின் தலை துண்டிக்கப்படும் அப்படின்னு ஒரு பதிவை போட்டிருக்காரு. இதற்கு நாம் தமிழர் கட்சியை சார்ந்த வழக்கறிஞர்கள், நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை பொறுப்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் எல்லாரும் வழக்க நீதிமன்றங்களில் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்களுக்கு கொலை மிரட்டல் கொடுத்த இந்த நபரை கைது செய்ய வேண்டும் சொல்லி. இவர் ஏன் கொலை மிரட்டல் கொடுத்தாரு, என்னுடைய பின்னணி என்ன அப்படின்னா, சீமான் அவர்கள் தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும் அப்படின்னு சொல்றாரு, அது தெலுங்கர்களுக்கு எதிராக பேசுறாரு அப்படின்னு சொல்லி அவரா ஒரு தவறான புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு சீமானனுக்கு கொலை மிரட்டல் கொடுத்திருக்காரு. இது ஒன்றும் புதுசு இல்லை. சீமானனுக்கு கொலை மிரட்டல் கொடுப்பது இது ஒன்றும் புதுசு இல்லை.
2010 காலகட்டத்தில் சீமானின் தலை குறிவைக்கப்படுகிறது அப்படின்னு தமிழ்நாட்டுடைய புகழ்பெற்ற ஒரு இதழ் செய்தி வெளியிட்டுச்சு. யார் தெரியுமா குறி வச்சது? இலங்கை அரசு. இங்கிருந்து உளவு படைகளை அனுப்பி சீமானை திட்டமிட்டு முடிப்பதற்கு திட்டமிட்டிருக்காங்க. 2011 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே சீமானை வீழ்த்துவதற்கு திட்டம் இருக்குன்னு சொல்லி முதல் பக்கத்தில் செய்தி வெளிவந்துச்சு. அப்பதான் அண்ணன் சீமான் அவருக்கு முதன் முதலாக பாதுகாப்பை அதிகரிக்கணும்னு சொல்லி பாதுகாப்பு படை உருவாக்கப்படணும், பாதுகாப்புக்கு என்று தனியாக ஒரு 5-6 பேர் அவர் கூட இருக்கணும், கார்ல போறவங்க பாதுகாப்பு கருவிகளை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த காலகட்டத்தில் அண்ணன் சீமானுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகிறது. அதன் தொடர்ச்சியா காங்கிரஸ்க்கு எதிரான தீவிரமான பிரச்சாரத்தை அண்ணன் சீமான் அவர்கள் கையில் எடுத்தோடனே தமிழ்நாடு முழுமைக்குரிய காங்கிரஸ்காரங்க அண்ணன் சீமானுக்கு கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க. எனக்கு தெரியும், போன்ல கூட்டு மிரட்டிருக்காங்க. சீமானன் இந்த ஊருக்கு வந்தால் நாங்கள் வெட்டுவோம், குத்துவோம், சீமானின் தலை இருக்காது, சீமான் தமிழ்நாட்டில் நடமாட முடியாது அப்படின்னு காங்கிரஸ் அதிதீவிரமாக அண்ணன் சீமானுக்கு எதிரான இந்த மாதிரியான வேலை திட்டத்தை இறங்குறாங்க. அதற்கு பிறகு தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டுங்கிற முழக்கத்தை அண்ணன் சீமான் 2015 காலகட்டத்தில் முன்வைக்கிறார். 16 தேர்தல் வருது, 15 தான் தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும் அப்படிங்கிற முழக்கத்தை முன்வைக்கிறாங்க. வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு, வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், எம் சொந்தவரையே ஆள வைப்போம். தமிழ்நாட்டை காமராஜருக்கு பிறகு அன்னைக்கு வந்து எடப்பாடி ஆளலை, ஓ பன்னீர்செல்வம் தவிர்த்து தமிழ்நாட்டை தமிழ ஆளலை, தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழன் ஆளலை அப்படிங்கிறத அண்ணன் சீமான் முன்னிறுத்துறாங்க. அப்படி வைக்கும்போது கடுமையான எதிர்வினைகள் வருது. சீமான் தமிழ்நாட்டை நடமாட முடியாது, தேனி பிரச்சாரத்துக்கு போகும்போதெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. தேனியில் அங்கங்க பாதுகாப்பு காவல்துறை போடப்படுது. இந்த ரூட்ல போகாதீங்க, 2016 சட்டமன்ற தேர்தலையே இந்த ரூட்ல போக வேண்டாம், வேற ரூட்ல போங்க, இங்க ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் வாழ்றாங்க, அதுல ஒரு சில ஆட்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு சொல்லி இதே தேனியிலிருந்து தான் அண்ணன் சீமானுக்கு எதிர்ப்பு வந்துச்சு. திருப்பி 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியும் இதே போல காங்கிரஸ் எதிர்த்தாங்க. அப்புறம் வந்து இலங்கை அரசாங்கம் சீமானுக்கு குறிவைத்தது. இங்க இருக்கக்கூடிய சில சாதி அமைப்புகள் சீமானுக்கு எதிராக சீமான் வந்து இந்த ஊருக்கு வந்தால் நாங்கள் வெட்டுவோம், இந்த ஊருக்கு வந்தால் குத்துவோம். அப்பதான் சீமான் சொன்னார், ஆசாரி அடிச்ச அருவா யாரு வெட்டினாலும் வெட்டும், ஆனால் யாரு வெட்டு ஆழமா விழுதுங்கிறத பார்ப்போம், வா ஒண்டிக்கு ஒண்டி போட்டு பார்த்துக்கோன்னு சொல்லி மேடையில சொன்னார். திருப்பி 2018 திருச்செந்தூர்ல வீரத்தமிழர் முன்னணி பொதுக்கூட்டம் அப்படி நடைபெறும் போது சீமான் திருச்செந்தூருக்கு வந்தா நாங்கள் வெட்டுவோம் அப்படின்னு ஒரு கும்பல் சொல்லிச்சு. பத்மாவதி திரைப்படத்தை முற்றுகையிடதா சொல்லி பாகமதின்னு சொல்லி அனுஷ்காவோட படத்தை முற்றுகையிட போன கும்பல் திருச்செந்தூர்னு சொல்லிட்டு எங்க திருத்தணி போயிடறாங்கடா, திருச்செந்தூருக்கு லொகேஷனே போறேன்னு சொல்லி எல்லாரும் சொன்னோம். திருச்செந்தூருக்கு வா நான் காத்திருக்கேன்னு சீமானு சொன்னார், யாரும் வரல. திருப்பி 2021 காலகட்டத்தில் கன்னியாகுமரிக்கு சீமான் வந்தா நாங்கள் வெட்டுவோம், சீமானுடைய சவப்பட்டியில் ஆணி அடிப்போம் அப்படின்னு காங்கிரஸ் சார்ந்த ஒரு நபர் சொன்னார். அந்த மேடையிலே போய் நான் இங்கே தான் நிற்கிறேன், எங்கடா இருக்க அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. நான் சீமானு கேட்டாரு, காணோம். இப்படி தொடர்ச்சியா நான் சீமான் மீது அலைபேசி வாயிலாக, சமூக வலைதளங்கள் வாயிலாக பல பேர் கொலை மிரட்டல் கொடுத்துக்கிறான். ஆனா இந்த பையன் இருக்கான் இல்லையா, அந்த சின்ன பையன் சந்தோஷ், இந்த பையன் சில்வண்டு ஒரு 4 கத்தி எடுத்து போட்டுட்டு சீமானுடைய தலை வந்து துண்டாக்கப்படும், சீமானுடைய தலைமை உறுப்பாளர் பதவிக்கு போட்டி நிலவும், அஞ்சலி, அதை கூட அறகுறையா எழுதி வச்சிருக்கு மூதேவி. தமிழையே தற்குறித்தனமா எழுதி வச்சிருக்கு. தமிழையே ஒழுங்கா எழுத தெரியல. தமிழை தாய்மொழியாக கொண்டு வந்தானே தமிழ் ஒழுங்கா தெரியும். தமிழை தாய்மொழியாக கொண்டவனுக்கே பல பேருக்கு தமிழ் தெரியல, அது ஒரு விஷயம். அப்போ சீமானுடைய தலை துண்டாக்கப்படும் போட்டிருக்காங்க. சீமானோட கட்டவரல் மயிர் இருக்குல்ல, அந்த மயிரில் இருக்கிற அழுக்க கூட உன்னால எடுக்க முடியாது. ஆனால் சீமானுடைய கட்டவரல் ரோமத்தை தொடர்னா கூட லட்சக்கணக்கான தம்பிமாரை தாண்டி தான் போகணும். அதான் இன்றைய நிலைமை. அதாவது என்ன நினைச்சிட்டான்னா, ஏதோ சீமானுங்கிறது ஒரு அமைப்பு வச்சிருக்காரு, ஒரு இயக்கம் வச்சிருக்காரு, ஒரு கட்சி வச்சிருக்காரு, ஒரு 10 பேர் கூடுறாங்க, ஒரு கூட்டம் கூடுது அப்படின்னு நினைச்சான் போல இருக்கு. இன்னைக்கு உலகம் முழுமைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். தமிழ்நாட்டில் திமுக அதிமுக இணையாக சொல்ல போனா அதிமுகவை தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா இடங்களையும் கிளை பரப்பி இருக்கிற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சிக்காரன் இல்லாத ஊரே கிடையாது. இந்த தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட இந்த பையன் எந்த புரிதல் அடிப்படையில் அண்ணன் சீமானை எதுக்குறான்னு தெரியல. ஏன் எதுக்குறான்னு தெரியல. அவன் சோத்துல தான் மண்ணள்ளி போட்டாரா, இல்லை அவன் சோத்துல மண்ணள்ளி போட்டாரா, அவன் இடத்தை தான் அபகரிச்சிட்டாரா என்னன்னு தெரியலையே. பல நூறு வருஷமா தமிழ்நாட்டை அபகரித்திருக்கிற ஒரு கூட்டத்தை அப்புறப்படுத்த வந்த ஒருத்தனை நான் வந்து சமூக வலைதளத்தில் வெட்டிடுவேன், குத்திடுவேன், தலையை தூக்கிடுவேன்னு ஒருத்தன் பதிவு போடுறான். தமிழ்நாடு முழுக்க புகார் கொடுக்கப்படுது, நீதிமன்றங்களில் புகார் கொடுக்கப்படுது, காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்படுது. தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட 8.2 விழுக்காடு வாக்கை வாங்கிய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட 36 லட்சம் மக்களுடைய வாக்குகளை பெற்ற லட்சக்கணக்கான மக்களுடைய நம்பிக்கைப்பட்ட ஒரு கட்சியின் தலைவரை ஒருத்தர் சமூக வலைதளத்தில் அப்பட்டமா பதிவு போடுறான், ஒரு அயோக்கிய நாய். தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல இறந்த பிறகு அதுக்கப்புறம் என்கவுண்டர் பண்ணி நடவடிக்கை எடுத்தது போல ஒரு அசம்பாவிதம் நடந்தா தான் நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா? ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் நாம் தமிழர் கட்சி சார்ந்த ஒருத்தர் அண்ணன் சீமானுடைய உருவமையை பல பேர் கொளுத்துறாங்க. அப்போ அதுக்கு கவுண்டர் கொடுப்பது போல எங்களுக்கும் உருவமையை கொளுத்துவதில் ரொம்ப நேரம் ஆயிராது, நாங்கள் நினைச்சா கூட ஸ்டாலினுடைய உருவமையை கொளுத்துவோம், ஐயா ஸ்டாலினுடைய உருவ பொம்மையை கொளுத்துவோம் அப்படின்னு சொல்றதுக்கு டங் ஸ்லிப் ஆகி நாங்கள் கூட ஸ்டாலினை கொளுத்துவோன்ட்டாரு. அவர் சொன்ன நோக்கம் ஸ்டாலினுடைய உருவ பொம்மை தான். ஆனா ஸ்டாலினை கொளுத்துவோன்னு சொல்லிட்டாரு, ஸ்டாலினுக்கு கொலை மிரட்டல் கொடுத்தாரு, ஸ்டாலினே எரிப்புன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி அவர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு பண்ணி உடனடியாக கடந்த முறை ஈரோடு இடைத்தேர்தலில் EVKS Elangovan போட்டி போடும்போது கடந்த முறை கைது பண்ணி உடனடியாக ரிமாண்ட் செய்யப்பட்டார். 35 நாள் கழிச்சு தான் அவருக்கு பெயில் கிடைச்சது. தென்காசி சார்ந்த நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் ஒரு சாதாரண ஒரு வார்த்தையை சொன்னதுக்கே கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்த தமிழ்நாடு காவல்துறை இப்படி கத்திகளை போட்டு தலை வெட்டப்படும், மரண ஓலம் கேட்கும் அப்படின்னு சொல்லி நேரடியாக ஒருத்தன் கொலை மிரட்டல் கொடுக்குறான். அவன் தன்னுடைய பதிவுல வந்து சாதி ரீதியான பதிவுகளாக போட்டுக்கிட்டு இருக்கிறான். சமூக வலைதளத்தை கண்காணிக்க 5000 பேர் கொண்ட குழு வச்சிருக்கோம் அப்படின்னு தமிழ்நாடு காவல்துறை சொல்லிச்சு, சைபர் கிரைம் சொல்லிச்சு. அந்த 5000 பேர் கொண்ட குழு இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஒரு சாதாரணமாக பேசினாலே அதுக்கு மான நஷ்ட வழக்கு, கொலை முயற்சி வழக்கு, அவதூறு வழக்கு, ஹராஸ்மெண்ட் வழக்கு, எத்தனையோ வழக்கில் போடுறீங்க. ஆனால் ஒருத்தன் அப்பட்டமா ஒரு கட்சியின் தலைவரை எழுதுறான், ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நீதிபதி வழக்கறிஞர்கள் கமிஷனர்கிட்ட போய் கொடுத்துருக்காங்க, இன்னைக்கு சென்னை மாநகர ஆணையத்தையும் கொடுத்தாச்சு. ஒரு நொடி போதுமே உங்களுக்கு எஃப்ஐஆர் போட, ஒரு நொடி. ஐயா ஸ்டாலினையோ, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனையோ, இல்லை உங்களுடைய செந்தில் பாலாஜியவோ, ஐயா கலைஞர் கருணாநிதியவோ, கனிமொழியவோ, உதயநிதியவோ பேசுறா, அரை மணி நேரத்தில் தாமாக முன் வந்து யாரு தமிழ்நாடு காவல்துறை இருக்கக்கூடிய திமுக ஆட்கள் காவல்துறையிலும் இங்க வச்சிருப்பாங்க இல்லையா, தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து அந்த சம்பந்தப்பட்ட நபரை தேடி தேடி தனிப்படைகள் போட்டு கைது பண்ற நீங்க ஒரு அயோக்கிய நாய் இப்படி அப்பட்டமாக ஒரு கட்சியின் தலைவருக்கு கொலை மிரட்டல் கொடுக்குறான், ஏன் இது வரைக்கும் வழக்கு பதிவு செஞ்சு அவனை கைது பண்ணல? ஏன் இது வரைக்கும் தேடலை அவனை? அவன் சாதாரணமாக நினைச்சிட்டான் போல, ஒரு 10ஓட 11 ஒரு கட்சி நாம் தமிழ் கட்சின்னு. தமிழ்நாட்டு அரசியல ஒரு கட்சியின் தலைவர் அவரே இறங்கி சண்டை போடுவார். கட்சிக்காரனை இறக்கி விட்டுட்டு வேடிக்கை பார்க்குற ஆள் கிடையாது. ஏன்னா அவர் எப்படி சினிமாவில் ஃபைட் பண்ணுற ஆள் கிடையாது, லைவாகவும் ஃபைட் பண்ணுவார். லைவாக ஃபைட் பண்ணுறதுக்கான எல்லா தற்காப்பு கலைகளையும் கற்றுக்கொண்டிருக்கிற ஒரு தலைவர் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள். அவர் எப்படி சண்டை போடுவாருங்கிறது அவர் கூட இருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். அதெல்லாம் சில இடங்களை வெளியே சொல்ல முடியாது. அப்படி வந்து சண்டை போடுவார். சண்டைன்னு வந்துச்சுன்னா இறங்கி அடிக்கிற மொத அடி அவர் அடியாக தான் இருக்கும், கடைசி அடியும் அவர் அடியாக தான் இருக்கும். அது அப்பயே சொன்னார், அண்ணா நீங்கள் எல்லாம் பாதுகாப்பு ஏதாவது கருவி வச்சுக்கோங்கன்னு சொல்லும்போது, டேய் வெட்டுன்னு வந்தால் 10 பேர் வெட்டிட்டு தாண்டா அவங்க அண்ணன் வந்து 11வது வெட்டை வாங்குவேன் அப்படின்னு சொன்னார். 2010 சொன்னார். ஏன்னா அவர் அந்த மாதிரியான ஒரு பின்னணிலேருந்து வந்தவர் தான். இன்னைக்கு அரசியலாக பண்பட்டு பக்குவப்பட்டு ஜனநாயகப்பட்டு நிறைய புத்தகங்களை படித்து தலைவருடைய கருத்துக்களை உள்வாங்கி ஈழ பயணத்துக்கு பிறகு தன்னை மாற்றிக்கொண்டு தமிழ்நாட்டில் ஒரு ஜனநாயக அரசியல் நிலைநாட்டணும், ஒரு சமத்துவமான ஒரு சமூக நீதி அரசியல் நிலைநாட்டணும், தமிழ் தேசிய அரசியல் கோட்பாட்டை எளிய மக்கள்கிட்ட, பாமர மக்கள்கிட்ட, வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுனால எல்லா கோபத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு தன்னுடைய தனி மனிதத்தினை தூக்கி தூர வச்சுட்டு ஒரு தலைவனாக மாறி நிற்கிறாரு. ஆனா அவரை நீ தொற்றுவேன், அவரை நான் வந்து வெட்டிடுவேன், குத்திடுவேன்னு சொல்றது லட்சக்கணக்கான தமிழ்நாட்டினுடைய தமிழர்களை, கோடிக்கணக்கான தமிழர்களை தொடுவது போல. எங்கிருந்தோ வந்த ஒரு கும்பல் தமிழ்நாட்டில் வாழ வச்ச, தங்களை அழகு பார்த்த, தங்களை படிக்க வச்ச, தங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்த, தங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்த ஒரு மண்ணுக்கும் மக்களுக்கும் விசுவாசமா இல்லாம இதே மகாராஷ்டிராவில் போய் மராட்டிய மண்ணுக்காக போராடக்கூடிய சிவசேனா கூட இருக்கட்டும், ஒரு கட்சியின் தலைவரை இங்கிருந்து போன ஒருத்தன் நான் தொற்றுவன்னு சொல்லட்டும் பார்க்கணும், சொட்டை எலும்பை உடைச்சிருவானுங்க. கர்நாடகாவில் போய் கர்நாடக மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு கன்னட தலைவரை, தமிழனோ தெலுங்கனோ மலையாளியோ யாரோ ஒருத்தன் நான் போய் கன்னட மக்களுடைய தலைவரை நான் வெட்டிடுவேன்னு சொல்லட்டும், ரோட்டில் போட்டுருவான். கேரளாவில் போய் ஒரு மலையாள தலைவரை இங்கிருந்து போன எவனாவது ஒருத்தன், தமிழன் கூட இருக்கட்டும், எவனா ஒருத்தன் போய் அந்த தலைவரை நான் வந்து தூக்கிடுவேன் தொற்றுவேன் அப்படின்னு சொல்லட்டும், மலையாளி நேந்திரம் எடுத்துட்டு ஒரே சொருவு சொருகிடுவான். தமிழ்நாட்டில் கேட்க நாதி இல்லைன்னா தமிழர்கள் ஜனநாயகவாதிகள், பெருந்தன்மைக்காரர்கள். இதே மாதிரி தான் ஒரு சில்லவாரி ஒரு கும்பல் சமீபத்தில் சீமான வீட்டை முற்றுகையிட போடான்னு சொல்லி பேண்டலூன்ஸை முற்றுகையிட்டானுங்க. முற்றுகையிட்டு சலூன் கடையை முற்றுகையிட்டு சீமான் வீட்டில் விட்டு வெளியேற முடியாது, சீமான் நடமாட முடியாது, ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரம் மட்டும் முடியட்டும், சீமானுக்கு என்ன ஆகுதுங்கிறத நாங்கள் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்களும் பொறுத்திருந்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சீமான் நடமாட்டி தான் இருக்காரு, என்ன பண்ணிட முடியும்? டேய் என்னடா ஆளாளுக்கு வந்து கொலை மிரட்டல் விடுவது, ஆளாளுக்கு மிரட்டல் விடுவது, ஆளாளுக்கு சீமான் நடமாட முடியாது, சீமான் கட்சிக்காரன் நடமாட முடியாது, நாம் தமிழ் கட்சியை நாங்கள் விட்டுருவோமா? அப்படி நாம் தமிழ் கட்சி என்ன கள்ளச்சாராயம் காய்ச்சுதா, இல்லை வந்து மெத்தப்பட்ட மீன் கடத்துதா, இல்லை கனிமூலத்தை கொள்ளையடிக்குதா, ஆத்துமல்ல கொள்ளையடிக்குதா, இல்லை ஊழல் பண்ணுதா, லஞ்சம் பண்ணுதா? இதெல்லாம் பண்றவன் நல்லா இருக்கான். ஆத்துமல்ல கொள்ளையடிக்கிறவன், கனிமூலத்தை கொள்ளையடிக்கிறவன், மெத்தப்பட்ட மீன் கடத்துறவன், கள்ளச்சாராயம் விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், இவெல்லாம் நாட்டு நல்லா இருக்கான். இதெல்லாம் தடுக்க போராடுகிற ஒரு கட்சியின் தலைவரை நான் தூக்கன்னு சொல்றேன், உனக்கும் சேர்த்து தானடா போராடிட்டு இருக்காரு. 2016 சட்டமன்ற தேர்தலில் 11 தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட வேட்பாளர்களை நாம் தமிழர் கட்சி களத்தில் நிப்பாட்டியது. சமூக பிரதிநிதித்துவ அடிப்படையில் லிங்குஸ்டிக் மைனாரிட்டியாக இருந்தாலும் மொழி சிறுபான்மையாக இருந்தாலும் அவர்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படணும். ஏன் தெலுங்கர்களுக்கு, மலையாளிகளுக்கு, கன்னடர்களுக்கு நாம் தமிழ் சீட்டு கொடுத்துருக்கு, மலையாளிகளுக்கு சீட்டு கொடுத்துருக்கு. எந்த அடிப்படை புரிதலும் இல்லாம நாம் தமிழ் கட்சியின் கொள்கையோ கோட்பாடோ தத்துவமோ யோ தெலுங்கர்களுக்கு இல்லை, மலையாளிகளுக்கு இல்லை, கன்னடர்களுக்கு இல்லை, அனைத்து மக்களுக்குமான, சொல்ல போனா அனைத்து உயிர்களுக்குமான ஒரு அரசியலை இந்திய நிலப்பரப்புல ஒரு கட்சி பேசுதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதுல தெலுங்கரும் இருக்காங்க, கன்னடரும் இருக்காங்க, மலையாளியும் இருக்காங்க, மராட்டியரும் இருக்காங்க, எல்லா மக்களுக்கும். நாம் தமிழர் கட்சி ஒரு மொழிக்கோ ஒரு இனத்துக்கோ எதிராக இருக்குன்னா நாகாலாந்து மக்களுக்காக பேசுமா? நாம் தமிழர் கட்சி ஒரு மொழிக்கோ ஒரு இனத்துக்கோ எதிராக இருக்குன்னா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய 30 கோடி மக்கள் என்ன பாவம் பண்ணா அவனுக்கு எதுக்கு சிந்து நதி நீதியை தடுக்கிறேன்னு சொல்லி இந்தியாவிலே கேட்ட ஒரு தலைவர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் தான். தெலுங்கர்களுக்கு எதிரின்னு சொல்ற அவர் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக, பாகிஸ்தான் ராணுவம் பாகிஸ்தானுடைய தீவிரவாதி தப்பு பண்ண அவன் மேல நடவடிக்கை எடு, எதுக்கு மக்களை நீ வந்து தண்ணி கொடுக்காம சாகடிக்க பாக்குறேன்னு சொல்லி ஒருத்தர் கேட்கிறாரு. அதே போல சீக்கிய மக்களுக்காக பேசுறாரு, பஞ்சாபியர்களுக்கு பேசுறாரு. ஆந்திராவில் இருக்கக்கூடிய பூர்வக்குடி மக்களுக்கும் மத்திய பிரதேசம் போன்ற காடுகளில் வாழக்கூடிய ட்ரைப்ஸுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் இப்படி பச்சை வேட்டைங்கிற பேர்ல பழங்குடியின மக்களை கொல்லாத என்று பேசக்கூடிய ஒரு தலைவர் எப்படி தெலுங்கர்களுக்கு எதிராக இருப்பார்? அப்ப தவறான புரிதல்ல, எந்த அடிப்படை அறிவும் இல்லாம சாதி வெறிய மேலே ஏத்திக்கிட்டு நான் அவரை வெட்டுவேன் இவரை வெட்டுவேன், அப்ப முதல்ல காய்கறியை வெட்டு அப்புறம் ஆட்களை வெட்டலாம், முதல்ல கத்திரிக்காயை வெட்டு அப்புறம் ஆட்களை வெட்டலாம். தமிழக காவல்துறை இந்த தரம் கெட்ட தற்குறிகளை சமூக வலைதளத்தில் சாதி வெறியையும் இன வெறியையும் தூண்டக்கூடிய இந்த தற்குறிகளை உடனடியாக கைது செய்யணும். நாம் தமிழ் கட்சிக்கு பல வேலைகள் இருக்கும், அதனால இதிலெல்லாம் கவனம் செலுத்துறதுக்கு நேரம் கிடையாது. அதனால் காவல்துறை கொஞ்சம் கவனம் செலுத்தி தூக்கி முறைப்படி என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செய்யுங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.